அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பர்களே, இப்பதிவில் கடவுள் ஒருவரே என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். கடவுள் ஒருவரே, அவர்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். ஆனால் நாம் அந்த ஒன்றான கடவுளைத்தான் பல்வேறு வடிவங்களில், பல்வேறு உருவங்களில், பல்வேறு சமயங்களில் நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். சைவம் என்ன கூறுகிறது? யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தைவம் ஆகி ஆங்கே மாதொரு பாகனாய் வருவார் என்று கூறுகிறது. எனவே அன்பர்களே, சைவம் பராபரை வரை சென்று சிவத்தை பேசுகிறது. சன்மார்க்கமோ சுத்த வெளி வரை சென்று சுத்த சிவத்தை பேசுகிறது. இதுவே சுகப்பெருவெளியில் உள்ள சுத்த சிவம் ஆகும். முதன் முதலில் சுத்த சிவத்தை கண்டுகளித்தவர் நம் வள்ளற்பெருமானே ஆவார். கண்டுகொண்டேன், கலந்து கொண்டேன், கனிந்து கொண்டேன் என்று பாடுவதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பர்களே, பராபரை சிவம் கரைந்து போகும். அதையும் தாண்டி அருட்பெரும் ஜோதி சிவம், அதாவது சுத்த சிவம் ஒன்றுதான் நிறைவான கடவுள் நிலை என பேசுகிறார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் ஞான சேவை ஞான சரியையில் கண்முதல் பொறியால் என்ற பாடலில் பராபரை அறிவால் விளங்குவது அரிது என்று தெளிவாக கூறுகிறார். அப்படி என்றால் பராபரை தெய்வத்தையும் தாண்டி, அதாவது பராபரை சிவத்தையும் தாண்டி சுத்த சிவம் செல்ல வேண்டும் என்று பேசுகிறார். பராபரை சிவம் வரை சென்ற சித்தர்களுக்கு அதற்கு கீழுள்ள எல்லா தெய்வங்களும் பொய்யாக போகும். எனவே அன்பர்களே, கடவுள் எங்கும் நிறைந்துள்ள ஒரு பேராற்றல், அதுவே பரம்பொருள். எல்லா உயிர் பொருள்களிலும் ஜடப்பொருள்களிலும் உள்ள உள்ளன அந்த பரம்பொருள். இப்படி எல்லாமே நம் முன்னும் நம் உள்ளுமாக இருப்பவனை எப்படி அடைவது என்றால் நாம் கருணை தயவோடு இருத்தல் வேண்டும். அப்போது தவம் தானே உண்டாகும். இப்போது அகத்தில் சரணாகதி அடைதல் வேண்டும். இப்போது இறை ஆற்றல் சூட்சுமமாக நம்மை சூழ்ந்து நம் துன்பங்களை எல்லாம் போக்கும். அருள்பெரும் ஜோதியை வணங்குவோம், அகவடிவை வழங்குவோம். அன்பு அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.